நாடு மோசமான நிலையிலிருந்து மீண்டிருப்பதினை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் எடுத்துக் காட்டுவதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் திருச்சியில் இன்று ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் வரவு செலவு திட்டம் புதிய அரசாங்கத்தினால் இரண்டாவது முறையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எமது நாடு மோசமான பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு விட்டதற்கான ஒரு சைகை இந்த வரவு செலவு திட்டத்தில் தெளிவாக வெளிப்பட்டிருக்கிறது. நாங்கள் கடன் இருக்க முடியாத ஒரு நாடு என்ற நிலையிலிருந்து எங்களுடைய கடனை மீள கட்டுவதற்கான வருமானம் எங்களுக்கு வந்துவிட்டது என்பதை உலக நாணய நிதியம் அங்கீகரித்திருப்பதற்கான அடையாளமாகவும் இந்த வரவு செலவு திட்டத்திலே பல அம்சங்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. முதல் முறையாக துண்டு விழும் தொகை மிக குறைவாக காணப்படுகிறது என்பதும் ஒரு சிறிய நாங்கள் எதிர்பார்த்த பொருளாதார வளர்ச்சி வீதம் நான்கு தசம் ஐந்து வீதத்தை அண்மித்திருக்கிறது என்பது மைனஸ் ஏழு வீதமாக வீழ்ந்திருந்த ஒரு பொருளாதாரம் பிளஸ் நாலு தசம் ஐந்து வீதத்துக்கு வந்திருப்பது என்பது எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தருகின்ற விஷயம்.